வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 391வது பாடலை கேட்போமே. உவரி ஒருத்தல் உழாஅது மடிய புகரி புழுங்கிய புயல் நீங்கு புறவில் கடிது இடி உருமின் பாம்பு பை அவிய இடியொடு மயங்கி இனிது வீழ்ந்தன்றே. வீழ்ந்த மாமழை தழீஇப் பிரிந்தோர் கையற வந்த பையுள் மாலை பூஞ்சினை இருந்த போழ்கண் மஞ்ஞை தாஅம்நீர் நனந்தலை புலம்பக் கூஉம் தோழி பெரும் பேதையவே. பாடியவர் பொன்மணியார். பிரிவிடை பருவ வரவின்கண் ஆற்றாள் எனக் கவன்ற தோழிக்குக் கிழத்தி அழிந்து சொல்லியது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: உவரி வெறுத்து, உவர்த்து, ஒருத்தல் ஆண் பன்றி, உழாது நிலத்தைக் கிளைக்காமல், தோண்டாமல் இசைநிரை அளபெடை, புகரி புள்ளிமான், புழுங்கிய வெப்பத்தால் புழுங்கிய வறண்ட கானம் என்பது பொருள். புயல் மழை, புறவு கானம், பை பாம்பின் படம், வீழ்ந்தன்று வீழ்ந்தது பெய்தது, தழீஇ பொருந்தி சேர்ந்தாற்போல் சொல்லிசை அளபெடை, தாம் தாவும் பாயும் இன்னிசை அளபெடை, கூஉம் கூவும் இன்னிசை அளபெடை. அளபெடைகள் நிறைந்த பாடல். பன்றிகள் மனிதன் கருவி கொண்டு தோண்டி வைத்தது போல ஈரமண்ணை தன் உணவுக்காக அகழ்ந்து வைத்த பதிவைக் காட்டும் பாடல். ஒருத்தல் என்றால் எருது என்றும் பொருள் உரைப்பர். இப்பாடலுள் ஒருத்தல் என்பது பன்றி எனப் பொருள் கொண்டு ஒலி உரை விரிகிறது. ஒருத்தல் என்பது விலங்குகளுள் ஆண்பாற் பெயர் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டும். பன்றிகள் தன் நீண்ட மூக்கினால் நிலத்தை அகழ்ந்து உணவு தேடுவன. மழையின்றி நிலம் வறண்டு தோண்டவும் கடிதாய் உள்ளது. கிழங்குகளும் கிடைக்காமல் மடிந்து கிடந்தன, சோம்பிக் கிடந்தன. வெப்பத்தால் மான்கள் வாடின. வறண்ட முல்லை நிலமாக இருந்தது. இப்பொழுது கார்காலம் என்பதால் இடியோடு கூடிய மழை பொழிகின்றது. இடியும் மின்னலும் இணைந்த மழை பாம்பின் படம் அவியும்படி செய்கிறது. அந்த மாமழையோடு வந்த மாலைக்காலம் தலைவனை பிரிந்திருக்கும் மகளிர் செயலற்று போகும்படி செய்த துன்பமிக்க மாலைக்காலமாகியது. கையற வந்த பையுள் மாலை. பூக்கள் நிறைந்த கொம்புகளிலிருந்த பிளவுபட்ட கண்களை உடைய மயில்கள் அகவுகின்றன.
அகன்ற பரந்த நிலப்பரப்பில் பாய்கின்ற நீர் நிறைந்தோடும் காலத்தில் தனிமையை மிகுவிக்கும் தன்மையை உடைய மயிலின் அகவல் என்னை வருத்துகிறது. அது மிகுந்த பேதமை உடையது, அறியாமை மிக்கது, என் பிரிவுத்துயரை அறியாது கூவுகிறது என்கிறாள் தலைவி. கார்கால வரவும் காலத்தே பொழியும் மழையும் மாலைப் பொழுதும் மயிலின் அகவலும் தலைவியை படுத்தும் பாட்டைப் பற்றிச் சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? உவரி ஒருத்தல் உழாஅது மடிய, புகரி புழுங்கிய புயல் நீங்கு புறவில், கடிது இடி உருமின் பாம்பு பை அவிய, இடியோடு மயங்கி இனிது வீழ்ந்தன்றே. மழை பன்றியையும் மானையும் பாம்பையும் என்ன செய்தது என்பதைச் சொல்லுகின்றன முதல் நான்கு அடிகள். இடியோடு வந்த மாமழை தலைவனை பிரிந்தோரை என்ன செய்தது என்பதை வீழ்ந்த மாமழை தழீஇ பிரிந்தோர் கையற வந்த பையுள் மாலையாக இருந்தது. அப்பொழுது மயிலின் அகவல் என்ன செய்தது? பூஞ்சினை இருந்த போழ்கண் மங்கை, பிளவுபட்ட கண்களை உடைய மயில் அகவுவது தலைவிக்கு மிகுந்த துன்பத்தை தருகிறது. தாம் நீர் நனந்தலை புலம்ப கார்கால வரவும் மயிலின் அகவலும் தன்னை பாடாய் படுத்துகிறது என்கிறாள். கூம் தோழி பெரும் பேதையவே, அவை அறியாமை உடையன என்கிறாள். மங்கை பற்றிய பதிவு குறுந்தொகையில் 5 பாடல்களில் உள்ளன. காடு கவின் பெறும் பொழுது இடியும் மின்னலும் பாம்பின் படத்தை அழித்ததை பையுடை இருந்தலை துமிக்கும் ஏறு, கடிது இடி உருமின் பாம்பு பை அவிய, உத்தி அரவின் பைந்தலை துமிய, பைபட இடிக்கும் கடுங்குரல் ஏறு என்பன போன்ற பதிவுகள் காட்டுகின்றன. இப்பாடலுள் மாமழையை தலைப்புச் சொல்லாக கொண்டால் 5 அடி அடையாகும். மாலையை தலைப்புச் சொல்லாக கொண்டால் 6 அடி அடையாகும். இப்பாடல் காட்டும் பன்றி வாடியது போலவே யானையும் காட்டில் வாடியதை குறுந்தொகையின் 388வது பாடல் முழி சினை பிளக்கும் முன்பு இன்மையின் யானை கைமடித்து உயவும் எனக் காட்டுகிறது. கார்கால மயிலின் அகவலோசையும் தலைவியை வருத்தியதை காட்டும் பாடல். கோடைக்காலத்தின் எல்லையும் கார்காலத்தின் தொடக்கமும் காடும் காடு சார்ந்த இடத்தில் நடக்கும் நிகழ்வுகளும் இயற்கையின் செழுமையும் எப்படி பிரிந்தவர்களை வாட்டுகிறது என்பதை காட்டும் பொன்மணியாரின் கவின்மிகு முல்லைப்பாடல். இப்பாடலுள் வரும் போழ் கண் மங்கை என்பது வண்ணச்சினைச் சொல் ஆகும். குறுஞ்சிறை தும்பி போல, மணிச்சிறை தும்பி போல, கூர் உகிர் பறவை போல.